இன்னைக்கு வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய 9 நவகிரக ஸ்தலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம முதலாவதாக பார்க்கிற கோயில் பரிதீஸ்வரர் சூரியன் பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டையில் அமைந்திருக்கு. நம்ம இரண்டாவதாக பார்க்கிற கோயில் சந்திரேஸ்வரர் திங்கள் பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெள்ளைக்குளம் அருகில் அமைந்திருக்கு. நம்ம மூன்றாவதாக பார்க்கிற கோயில் செவ்வந்தீஸ்வரர் செவ்வாய் பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டையில் அமைந்திருக்கு. நம்ம நான்காவதாக பார்க்கிற கோயில் சத்தியநாதேஸ்வரர் புதன் பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் திருக்காளிமேட்டில் அமைந்திருக்கு. நம்ம ஐந்தாவதாக பார்க்கிற கோயில் காயாரோஹனேஸ்வரர் குரு பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் தாயார்குளம் அருகில் அமைந்திருக்கு. நம்ம ஆறாவதாக பார்க்கிற கோயில் இஷ்டசித்தீஸ்வரர் சுக்கிரன் பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் திருக்கோயிலுள் அமைந்திருக்கு. நம்ம ஏழாவதாக பார்க்கிற கோயில் மணிகண்டீஸ்வரர் சனி பரிகார ஸ்தலம். நம்ம எட்டாவதாக பார்க்கிற கோயில் மாகாளேஸ்வரர் ராகுகேது பரிகார ஸ்தலம், காஞ்சி காமாட்சியம்மன் திருக்கோயிலுக்கு பின்புறம் அமைந்திருக்கு. நம்ம ஒன்பதாவதாக பார்க்கிற கோயில் பணாமுடீஸ்வரர், இதுவும் ராகுகேது ஸ்தலமாக கருதப்படுகிறது. நம்ம வீடியோவில் பார்த்த 9 நவகிரக ஸ்தலங்களுடைய லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.